இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் யாருக்கிட்டையாவது ஒரு சண்டை போட்டோம், மன வருத்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதையே நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்கக்கிட்ட மறுபடி சரியாக பேசாதது வரைக்கும் நமக்கு ஒரு வேலையும் ஓடாது. எப்பவும் நம்மளுடைய சிந்தனை ஃபுல்லாக அதுவே வந்துட்டுருக்கும். மற்றவங்கக்கிட்ட அந்த கோபத்தை காட்டுவோம். நம்மளுடைய செயல்கள் எல்லாமே ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போய் நிற்கும். அது சரியானதுக்கப்புறம் இல்லை ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இயல்பான நிலைக்கே வருவோம். அதே மாதிரி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கு ஒழுங்காக ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. நம்ம எத்தனை தடவை அதை திரும்ப அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு பண்ணாலும் சரி, இல்லை ஃபோனையே ரீஸ்டார்ட் பண்ணாலும் அது ஒர்க் ஆகவே இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் கழித்து தான் தெரிய வந்துச்சு, யாரோ அதை ஹேக் பண்ணியிருக்காங்க, அதனால் அது ஒர்க் ஆகாமல் இருக்குது, இது எப்படியும் அவங்க சரி பண்ணதுக்கப்புறம் தான் சரியாகும் அப்படிங்கிறது. இந்த உறவு துண்டிக்கப்படும் போது நம்ம கொஞ்ச நேரம் ஏதாவது செஞ்சு அதை சரி பண்ணிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறோம். ஃபேஸ்புக் ஒர்க் ஆகலைன்னு உடனே ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணுறோம், அதை திரும்ப அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப அதை இன்ஸ்டால் பண்ணி பார்க்குறோம். அதே மாதிரி யாராவது ஒரு மனுஷங்க கிட்ட குடும்பத்தில் ரொம்ப நெருங்கிய உறவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது வருத்தமாயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படியாவது சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் தேவனோடு நமக்கு இருக்கக்கூடிய உறவு துண்டிக்கப்பட்டால் நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம்? அதை கண்டுக்கிறதே கிடையாது. தேவனோடு உள்ள உறவில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது நம்மளை ரொம்ப பாதிக்கிறதே இல்லை. உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்ம கொடுக்குற முக்கியத்துவத்தை ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம கொடுக்கறதில்ல. நம்ம ஜெபம் வாசிக்கிறதுலையோ ஒரு குறைவு ஏற்படுது, இல்லை ஜெபம் பண்ணுறதுல ஒரு குறைவு ஏற்படுது அப்படின்னா அதுக்காக நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறதுலாம் இல்லை. அதை ஒரு அசால்ட்டாக நினச்சிட்டு நம்முடைய இயல்பான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் தேவன்கிட்ட நமக்குள்ள உறவு குறைவுபடாமல் நம்ம பார்த்துக்கணும். மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நம்ம கொடுக்குற முக்கியத்துவத்தை விட இதுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கவே கூடாது. இன்று நம்ம கேட்கும் பிரசங்கங்களே பல நேரங்களில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நீர்த்து போக வச்சிருது. ஏன்னா அவங்களுடைய பிரசங்கங்கள் வேதம் வாசிக்கிறதுக்கும் ஜெபம் பண்ணுறதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. எப்போ எப்படி சம்பாதிக்கணும், எப்படி பண விஷயத்தில் நம்ம முன்னாடி வரணும், அதை தான் அவங்க முக்கியத்துவம் படுத்தி பேசிகிட்டே இருக்காங்க.
ஒரு முடிவெடுப்போம். நம்முடைய அலங்கத்தை நம்ம இன்றைக்கு திரும்ப கட்டுவோம். தேவனோடு உள்ள உறவை முக்கியத்துவப்படுத்துவோம். மற்ற எல்லா காரியங்களையும் விட எனக்கு தேவன் தான் முக்கியம், தேவனோடு எனக்கு இருக்கிற உறவு தான் முக்கியம் அப்படிங்கிறத நம்முடைய மனசில் நிலைநிறுத்துவோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. இந்த பிள்ளைங்க போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. அப்பா, கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு அப்பா என்னென்ன ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அதிலெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்குறமைக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தப்பி வைக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைய வசனங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் பேசப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஏதோ இன்றைக்கு இப்போ ஜெபம் பண்ணலை, வேதம் வாசிக்கலைங்கிறத ரொம்ப அசால்ட்டாக எல்லா காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற நாம இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் இருதயத்தின் நினைவுகள் மாற்றப்படணும் ஏசப்பா. எங்கள் கண்ணோட்டம் மாற்றப்படணும்ப்பா. எங்களுக்குடைய முக்கியத்துவம் அப்பா உங்களோடு எங்களுக்கு இருக்கிற உறவில் தான் இருக்கணும் ஏசப்பா. மற்ற எல்லா மனிதர்களை பற்றியும் மனிதர்களோடு நாங்கள் வைத்திருக்கிற உறவும் இதற்கு அப்புறம் தான் இருக்கணுங்கிறத அப்பா எங்கள் இருதயத்தில் இன்றைக்கு எழுதுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களுக்காக ஜீவனை கொடுத்து உங்கள் அன்பை வெளிப்படுத்துனீங்க ஏசப்பா. அம்மேன். நாங்கள் பதிலுக்கு என்னப்பா செய்ய முடியும்? ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மோடு உறவில் இருக்கிறது மட்டும்தான்ப்பா எங்களால் செய்ய முடிகிறோம். அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தை வாசிக்கிறது மூலமாக, நாங்கள் ஜெபம் செய்கிறது மூலமாக உங்கள் கூட நாங்கள் பேசுகிறோம் ஏசப்பா. அம்மேன். அதை எதற்காகவும் நாங்கள் ஒத்தி வைக்கக்கூடாதுப்பா. எதற்காகவும் இதை விட்டு விடக்கூடாதுப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருத்தருடைய இருதயங்களிலும் இன்றைக்கு அம்மேன் இந்த வாஞ்சியை உண்டு பண்ணணும் ஏசப்பா. என் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நீங்கள் சொல்லி தந்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களுக்காக ஜீவனை தந்த அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அம்மேன். எங்கள் மேலப்பா நாங்கள் பாவிகளாக இருக்கும்போதே இவ்வளவு அன்பு வைத்த தேவனை அப்பா நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமேன். இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களுக்கும் அப்பா நாங்கள் எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஏசப்பா. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் நாங்கள் எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஏசப்பா. அவங்கக்கிட்ட ஒழுங்காக பேசலை அப்படின்னா அப்பா மனசில் வருத்தத்தோடு அந்த நாள் முழுவதும் செலவிடுறோம்ப்பா. ஆனால் உங்ககிட்ட நாங்கள் பேசுகிறதே ரொம்ப கொஞ்ச நேரம் தான் ஏசப்பா, எப்பமாவது ஞாபகம் வருது. அப்படி இருக்கக்கூடாதுப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எல்லா நேரங்கள்லையும் அப்பா உங்கள் கூட நாங்கள் உறவாடிட்டு இருக்கணும் ஏசப்பா. உங்கள் கூட பேசணும் ஏசப்பா. ஆமேன். உங்கள் முகத்தை பார்க்கணும் ஏசப்பா. உங்கள் கரங்களை பிடிக்கணும் ஏசப்பா. எங்களுடைய முழு முதற் நோக்கம் நீங்களாக இருக்கணும் ஏசப்பா. ஆமேன். இந்த உறவில் ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு வந்துச்சுன்னா அது எங்கள் மனசை பாதிக்கணும்ப்பா. அவ்வளவு அன்பு உங்கள் மேலே எங்களுக்கு வரணும்ப்பா. ஆமேன். எங்கள் இருதயத்தில் அப்பா அந்த அன்பை பெருக்குங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் இருதயத்தை திறந்து அப்பா வாசல்களை திறக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் உள்ளே பிரவேசியுங்களப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எங்களுக்காக செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நன்றி ஏசப்பா. ஆமேன். நாங்கள் எப்போதும் எங்கேயும் தவறி போகாதபடிக்கு எங்களை நீங்கள் பாதுகாத்தரலுங்கப்பா. எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்களை தப்புவீங்கப்பா. அப்பா எங்களை நீங்கள் பாதுகாக்கிறீங்கப்பா. உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கீங்க ஏசப்பா. எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறீங்கப்பா. ஆமேன். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் அப்பா நீங்கள் எங்களை கைவிட வர்றதில்லை ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களை காட்டிலும் எங்கள் மேலே நீங்கள் அன்பு அதிகமாக வைத்திருக்கீங்கப்பா. எங்களை குறித்து நன்மையானதை திட்டம் வைத்திருக்கீங்க ஏசப்பா. ஆவியானவர் எங்களுக்கு உதவட்டும் ஏசப்பா. நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நாங்கள் என்ன செய்யணுங்கிறத அவங்க எங்களுக்கு சொல்லித்தரணும்ப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள மனுஷங்க கூட பிரச்சனையாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பிரச்சனையாக இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகளாக இருக்கலாம், குழந்தைங்க கூட பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் உங்கள் சமூகத்துக்கு வந்த உடனே எங்கள் இருதயம் சமாதானத்தால் நிரம்பணும் ஏசப்பா. எல்லாவற்றையும் விட நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கீங்க, எங்கள் சார்பில் நீங்கள் இருக்கீங்க. என்னுடைய நியாயத்தை நீங்கள் விசாரிப்பீங்க, என்னுடைய கண்ணீரை நீங்கள் காண்றீங்க. என்னை விசாரிக்கிற தேவன் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் எங்கள் இருதயத்தில் வரணும்ப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உலகமே எதிர்த்து நின்றாலும் யாருமே இல்லை அப்படின்னாலும் எங்களை விசாரிக்கிறதுக்கு, எங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு அப்பா நீங்கள் இருக்கீங்கப்பா. இருதயத்தில் அப்பா அந்தரங்களை அறிவிங்க ஏசப்பா. இருதயத்தில் என்ன இருக்குது, எவ்வளோ காயம் இருக்குதுங்கிறத நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. ஆமேன். அத்தனை காயத்தையும் மாற்றி அப்பா நீங்கள் எங்களை ஆறுதல் படுத்துறீங்கப்பா. சமாதானத்தை கொடுக்குறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி. ஆமேன். இதை என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. யாரெல்லாம் வேதனையோடு ஜெபிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இருதயத்தில் வலியோடு ஜெபிக்கிறாங்களோ, அவங்க ஒவ்வொருத்தர் கரங்களையும் நீங்கள் பிடித்து கொள்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி. ஆமேன். உங்கள் மார்பில் சாய்ந்து படுக்க வைத்து ஆமேன் நீங்கள் ஆறுதல் செய்கிறீங்கப்பா. கண்ணீரை துடைத்து விடுறீங்க ஏசப்பா. நெத்தியில் முத்தமிடுறீங்க ஏசப்பா. அநாதி தேவன் எங்களோடு இருக்கிறாங்க ஏசப்பா. ஆமேன். எங்களை விட்டு நீங்கள் பிரிவதும் இல்லைப்பா, எங்களை விட்டு நீங்கள் விலகுவதும் இல்லை ஏசப்பா.
ஆமென். தூங்குவது கூட இல்லை ஏசப்பா. இருபத்தி நான்கு மணி நேரமும் எங்களை உம்முடைய கண்ணின் மணி போல் பாதுகாக்கிறீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இருதயம் முழுவதும் ஏசப்பா உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் பாப்பா. அப்பா, உம்முடைய பலத்தினாலும் உம்முடைய சமாதானத்தினாலும் நிரப்புங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமென் நீங்க.